ஹாய் காய்ஸ், நைட்டு வந்து செம் நைட்டு ஃபுல்லாக செம மழை வெளுத்து வாங்கிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து வ வயல் க வயல் இது வயல் ஃபுல்லாக தண்ணி தான் பாருங்கள். தண்ணி எப்படி போகுது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி தான். நைட்டு வந்து செம மழை காய்ஸ். தண்ணி எப்படி போகுது பார்த்தீங்களா? செம்ம மழைங்க. அடி அடி நைட்டு ஃபுல்லாக கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை. வெடிஞ்சு ஏழு மணி வரலும் மழை தாங்க. செம்ம மழை பெஞ்சிருக்கு. எல்லா கையும் தண்ணி தான் தேங்குது பார்த்துங்க. ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.